இன்னைக்கு வேலைக்கு போகலையா ரமேஷ்?
பயத்தினால சுரங்கத்தில் இறங்கிறதுக்கு யாரும் விருப்பப்படல. அதனால இன்னைக்கு வேலை நடக்காது.
இது என்ன புத்தகம்?
இந்த புத்தகம் எனக்கு சுரங்கத்தில் கிடைச்சிது. படிச்சு பார்த்தேன். இது வேத மந்திர புத்தகம்.
என்கிட்டயும் மந்திரத்தை பத்தி ஒரு புத்தகம் இருக்கு. நான் இந்த புக்கை ரெஃபரன்ஸ்க்கு வச்சுக்கலாமா?
Of course.
Thank you uncle. என்னை கூப்பிட்டீங்களா?
ம், உட்காருமா. சீமா, நீ இப்போ வீட்டுக்கு திரும்பி போயிடுமா.
ஏன்?
உனக்கு நல்லாவே தெரியும் இங்க என்னென்ன நடக்குதுன்னு.
எனக்கு உங்க எல்லாரையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. தயவு செஞ்சு போக சொல்லாதீங்க.
நீ சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல.
உண்மையை சொல்லணும்னா நான் ரமேஷை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். அவரும் என்னை விரும்புறாரு. நீங்க தான் எப்படியாவது எங்களை சேர்த்தி வைக்கணும். நான் அவர் மேல உயிரே வச்சிருக்கேன். தயவு செஞ்சு மாட்டேன்னு சொல்லிடாதீங்க.
ஓ, இதான் மேட்டரா? எனக்கும் அந்த ரமேஷ் ரொம்ப பிடிக்கும். நான் இன்னைக்கே உங்க அப்பா கிட்ட போன்ல பேசிடுறேன்.
Thank you uncle, thank you so much.
பாரு.
நீ மனக்காதலன் நான் தவ காதலி, நீ மனக்காதலன் நான் தவ காதலி, உனக்கென்றே நான் உறவானேன், எனக்கென்றே நீ உயிரானாய். நீ மனக்காதலன் நான் தவ காதலி, நீ மனக்காதலன் நான் தவ காதலி, உனக்கென்றே நான் உறவானேன், எனக்கென்றே நீ உயிரானாய். நீ மனக்காதலன் நான் தவ காதலி, நீ மனக்காதலன் நான் தவ காதலி.
வாக்கு தந்தே என் வாசல் திற, வாட்டம் போக்க இன்ப வானில் பற. வேகத்தடை மோகத்தடை உனக்கில்லையே நீ யோசிக்காதே. விளையாட்ட விளையாட்ட கத்துக்கத்தா பயம் என்ன உனக்குள்ள நான் இருக்கேண்டா. விளையாட்ட விளையாட்டா கத்துக்கத்தா பயம் என்ன உனக்குள்ளே நான் இருக்கேண்டா. ஆரம்ப பாடத்தை ஆரம்பிக்கவா. நீ மனக்காதலன் நான் தவக்காதலி, நீ மனக்காதலன் நான் தவக்காதலி. உனக்கென்றே நான் உறவானேன், எனக்கென்றே நீ உயிரானாய். நீ மனக்காதலன் நான் தவக்காதலி, நீ மனக்காதலன் நான் தவக்காதலி. ஏய் ஆ சி நோ. உறங்காமல் நான் உனக்காகத்தான் விரிக்கின்றேன் நான் ஒரு படுக்கைதான். மெய் மறந்துதான் நாம் ஆடலாம், மெல்ல மெல்ல அந்த சுகம் காணலாம். ஏ சோதனை செய்யாமல் மயங்காதையா, பரிகாசம் செய்யாதே இளவயசையா. சோதனை செய்யாமல் மயங்காதையா, பரிகாசம் செய்யாதே இளவயசையா. எதனாலோ அங்கங்கள் உன்னை தேடுதே. நீ மனக்காதலன் நான் தவக்காதலி, நீ மனக்காதலன் நான் தவக்காதலி. உனக்கென்றே நான் உறவானேன், எனக்கென்றே நீ உயிரானாய். நீ மனக்காதலன் நான் தவக்காதலி, நீ மனக்காதலன். சீ.